உனைதினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பலமலர்கொடுன் அடியிணை உறப் பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உனைதினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பலமலர்கொடுன் அடியிணை உறப் பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கறுத்த வெஞ்சின மரலிதின் உழையினர். கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கறுத்த வெஞ்சின மரலிதின் உழையினர் கதித்தடர்ந்தெரி கயிறடு கதைகொடு பொருபோதே. கனைத்தெழும் பகடது மிடர்மிசை வரு கறுத்த வெஞ்சின மரலிதின் உழையினர் கதித்தடர்ந்தெரி கயிறடு கதைகொடு பொருபோதே. கலக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் உறுபொழு தளவைகொல். கலக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் உறுபொழு தளவைகொல் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்தலம் உறுபொழு தளவைகொல் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமெய் உகுதசை கழுகுண. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடொழுநரை. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடொழுநரை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடொழுநரை விரைத்த சந்தன மிருகுமத புயவரை உடையோனே.
தினந்தினம் சதுர்மறை முனிமுறை கொடு புனற்சொரிந்தலர் பொதிய விண்ணவரொடு. தினந்தினம் சதுர்மறை முனிமுறை கொடு புனற்சொரிந்தலர் பொதிய விண்ணவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினந்தினம் சதுர்மறை முனிமுறை கொடு புனற்சொரிந்தலர் பொதிய விண்ணவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ். தெனத்தெனந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. தெனத்தெனந்தன எனவரி அளிநரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுறை சரவண பெருமாளே.